நாளைக்கு நடக்க போகிறது உங்களுக்கு தெரியுமாமா? உண்மையாவா? இது கொரோனா வைரஸ். அடுத்து என்ன ஆபத்து வருது நமக்கு சொல்லுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆபத்து வருமா? உங்களை தான் ஃபோன் யார் எடுத்து கொடுத்தா? ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு அற்புதமான ஒரு சித்தரை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த சித்தரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரை பற்றி நான் சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அவர் பேச மாட்டாருங்க, ஆனால் நம்மளை பற்றி எல்லா விஷயத்துலையும் அக்கு வேற ஆணி வேறன்னு பிரித்து மேய்ஞ்சிருவாருங்க. அது எப்படின்னா, நீங்கள் அவர் பார்க்க போகும்போது பேனாவும் பேப்பரும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட போய் கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களை பற்றி டக்கு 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 டக்குன்னு எழுதிடுவாருங்க. அதிசயமாக இருக்குல்ல? நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற தரமான சம்பவம் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம அற்புதமான அதிசயமான சித்தரை பார்க்க போகிறோம். போகலாங்களா? வாங்க போகலாம். வணக்கமுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர் எழுதுங்க. இதில் எழுதுங்க, இதில் எழுதுங்க. திருஞான சம்பந்தம். சூப்பர் பேர். வேட்டைக்காரன் புதுரே தானா? ம் ம் யாருமே இல்லையா? ஆ, அழகா எழுதுறாப்புல. சிறு வயதில் ஆ எழுதுங்க எழுதுங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க. ம் ரெண்டரை வயசுலேயே வந்துட்டீங்களா? குழந்தையா இருக்கும்போதே வந்துட்டீங்களா? ம் ரெண்டரை வயசுல வந்து எங்கே போனீங்க? ஒரு கோயில், ஒரு கோயிலில் படுத்திருந்தீங்களா? எந்த கோயிலில் படுத்திருந்தீங்க? இங்கே அழுக்கு சாமியார் கோயிலுங்களா? ஆ, பொள்ளாச்சி. உங்களுக்கு பேச வராதா? ஆ, நீங்கள் பேச மாட்டீங்களா இல்லை எப்படி உங்களுக்கு பேச வராதா? பேசுவீங்களா? பேசுவீங்களா? அப்போ பேசுங்க. ஏன் பேச மாட்டீங்க? புரியல. ஆறுனா ஆறு வருஷமா பேசுறது இல்லையா? ஏன் பேசுறது இல்லை நீங்க? சாமி பேச வேணாம்னு சொல்லிட்டாரா உங்ககிட்ட? இல்லை நீங்க பேசுவீங்களா? அப்ப பேசுங்க.
கொரோனா வைரஸ் என்ன சொல்றீங்க? நாட்டவே உலுக்கி போட்டது நீங்க என்ன எப்படி சொல்றீங்க? ஆ? அடுத்து என்ன ஆபத்து வருது நமக்கு சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆபத்து வருமா வராதா? எழுதுங்க. காலை மாலை இஞ்சி ஆ என்னது காட்டுங்க. துளசி, மிளகு சாப்பிடணுமா அது? சரி, நான் அது கேட்கலைங்க. கை இந்த வருஷம் நம்ம இதுக்கு ஏதாவது ஆபத்து வருமான்னு கேட்குறேன். வராதா? இந்த வருஷம் எல்லாம் சந்தோஷமா இருக்கலாமா? தேனு, இஞ்சி, துளசி, மிளகு, தேனு இதெல்லாம் டெய்லி காலையில மாலையில சாப்பிடணுமா? சாப்பிட்டா எந்த நோய் வராதுங்களா? ஆ வராதுங்க. ஆ சரி சரி சரிங்க. சரி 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 சரிங்க. உங்களுக்கு நாளைக்கு நடக்க போகிறது உங்களுக்கு தெரியுமாமா? உண்மையாவா? ஆ ஆ சரி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே தான் நீங்கள் தூங்குவீங்களா? எங்கே இருப்பீங்க? இங்கே தான் இருப்பீங்களா? வேற எங்கேயாவது இருப்பீங்களா? அந்த ஓரத்தில் இருப்பீங்களா? ஆ. நீங்கள் ஸ்கூலுக்கும் போனது கிடையாது, எப்படி இவ்வளோ அழகாக எழுதுறீங்க? எப்படி அப்படின்னா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்ல. எல்லாத்துக்கும் எழுதி காட்டிடுறாரு அவரு. ஓ, இங்கிலீஷில் எழுதுறாருங்க அவரு.
வாவ். கண்ணு, இவர் ஏதோ படிச்சிருக்கிறாரு கண்ணு.
இங்கிலீஷில் எழுதுறாப்புல.
ம்.
என்ன எழுதியிருக்காரு?
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சிருக்காரா அவரு?
என்ஜினியர். ஆ ரைட்டு.
சாஃப்ட்வேர் இன்ஜினியரா? சித்தர் டாக்டரா நீங்களா?
ம்.
எப்பா. ஆ,
அண்ணே.
இப்போ என்னை பற்றி சொல்லுங்க. நேர்மை, நல்ல பையன், யாரையும் ஏமாற்ற மாட்டான். நானா? இப்போ யூடியூப் சேனலில் உங்களை எடுத்துகிட்டு இருக்கோம். ஆ, இப்போ நிறைய பேர் இதில் பார்ப்பாங்க. சரிங்களா? வீடியோ போட்டுடலாமா? டி டிஜி டிஜிபியா? டிஜிபி நீங்கள் ஃப்ரெண்டா? ஏய்
ஏய் அடேங்கப்பா.
டேய், வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுறாரா?
உனக்கு சேனலுக்கு நல்ல நியூஸ் கிடச்சிருச்சு.
உங்கள் நம்பர்? ஆ, பேச மாட்டீங்க, எழுத மட்டும் தான் செய்வீங்க. டேய் காட்டுங்க, ஃபோட்டோ காட்டுங்க. அண்ணான்னு போட்டு சேவ் பண்ணியிருக்கீங்க. சூப்பர். நீங்கள் தானே?
ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா? ஐயா நீங்கள் போட்டது எனக்கு சரியாக புரியலை, கொஞ்சம் தெளிவுபடுத்துனீங்கன்னா அப்படின்னு புரிஞ்சுக்குவேங்க ஐயா. நன்றிங்க.
ஒளி வட்டம்.
எனக்கு பேனா கொண்டாந்து கொடுத்துட்டு போ.
எங்கே போகிறீங்க? கோயில் திறந்தாச்சுங்களா?
இல்லை தாங்க உட்கார, எனக்கு காலில் வலி
இல்லைங்க, நீங்கள் கேளுங்க.
சொல்ல மாட்டேங்குது.
சொல்ல மாட்டார், எழுதுவாருங்க. சாமி எங்களை விட்டுருங்க, இங்கே பாருங்க.
ஆ, நீ சேனலுக்கு கேளு, கேளு.
ஏங்க நீங்கள் கேளுங்க.
நான் என்னத்தை போய் கேட்க?
சரிங்க சாமி, போயிட்டு வரட்டுங்களா? ஃபோன் யார் எடுத்து கொடுத்தா உங்களுக்கு? உங்களை தான். ஃபோன் யார் எடுத்து கொடுத்தா? சார்ஜரில் எங்கே ஓடுவீங்க?
அவருக்கு இருக்காருங்க. இது மாதிரி தோப்பு நிறைய தோப்பு வசதியில் இருக்குது. ஆனால் எங்கேயும் போக மாட்டார்.
அப்படிங்களா?
ம் நிறைய வச தோப்பே நிறைய தோப்பு இருக்குது, வீடு நிறைய இருக்குது. ஆனால் போக மாட்டார். இங்கே தான் இருப்பார், இங்கே தான் சாமி கும்பிடுவார், இங்கே தூங்குவார், எங்கே வேணாலும் இங்கேயே இங்கேயே படுத்துருவார்.
ஆ,
வசதி ஃபுல்லாக இருக்குது தோப்பு.
இவர் சொல்கிறதெல்லாம் நடக்குதுங்களா?
யார் அவர் சொல் ஆ கரெக்டாக சொல்லுவார்.
யாரு கரெக்டாக சொல்லுவாருங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கரெக்டாக சொல்லுவார்.
சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள். யார்?
ஆ ஏன்னா இவர் வந்து எப்படின்னா, இங்கே வந்து எல்லா சாமிக்கு வரும்போது, அழுக்க புணக்கம் வரும்போது அழுக்கப்பனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் நம்மளை மாதிரி இருந்தார்.
ஆ ஆ
அவர் தான் நம்மளை மாதிரி மனுஷனாக தான் இவர் இருந்து இப்படி இருந்தார்.
சரி. சரிங்க.
இவர் வந்து என்னென்னா அந்த நம்ம வெள்ளிங்கிரி மலை இருக்கு இல்லைங்க, வெள்ளிங்கிரி மலைக்கு போய் போயிட்டு வந்தவர் அதுக்கப்புறம் அவரால் பேச முடியாது.
ஆமாங்க. ம்.
ஊமேடி சித்தர்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ, அங்கே போ போயிட்டு வந்தவர் அதுக்கப்புறம் பேச மாட்டார்.
ம் ம்.
இவருக்கு சொத்துக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சொத்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுங்க.
ஐம்பது லட்ச ரூபா சொத்து இருக்குங்களா?
ஒரு சொத்து இருக்குதுங்க. ஆனால் இங்கே தான் இருப்பார்.
ஆ.
இங்கே தான் யார் வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவார்.
ம் ம்
இதெல்லாம் இதாக பண்ணுவார். ஆனால் அவர் வந்து கும்பிட்றவங்க எல்லாமே போயிட்டு திருநெல்வேலி, தூத்து, என்ன ஏகப்பட்ட ஊருக்கு சென்னை, மெட்ராஸு, பாண்டிச்சேரி இங்கேருந்து இவர் கும்பிட்டு தான் ஐயா கும்பிட்டாங்கன்னா வந்து இவர் கும்பிட்டு போவார்.
ம் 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 ம்
அவருக்கு தேவை பீடி, சாப்பிட்றதுக்கு எது வாங்கி கூட சாப்பிட்டுக்குவார். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருப்பார்.
ம் ம் ம்
வேறு எதுவுமே அவர்கிட்ட வந்து எதுவும் கேட்க மாட்டார், எதுவும் பேச மாட்டார். எழுதி கொடுப்பார் எல்லாத்துக்கும்.
ம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ இதெல்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் நடக்கும் அப்படிம்பாரு. சாமி கும்பிட்றது அவர் போய் கும்பிட்டு வந்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா போதும்.
ஓ, நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க.
இதோ இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியுங்க.
ஏன்னா இப்போ சொத்துலாம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, உங்க கூட பிறந்தவங்களாம் இருக்காங்களாண்ணா?
அதே வந்து கூட பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னா நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
ஆனால் வந்து நம்ம சேத்து மலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உள்ளே போகணும் அவர் வீட்டுக்கு.
ஆமாங்க. ஓ, இப்போ இவருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்களாண்ணா?
நம்மளை மாதிரி ஒரு பையனாக இருந்து இல்லைங்க, அவருக்கு கல்யாணம்லாம் ஆகலைங்க. நம்மளை மாதிரி பசங்க தான்.
ஆ
நானே பார்த்துருக்கேன், சின்ன பையனை பார்த்துருக்கும் போது கல்யாணம்லாம் கிடையாது. இவர் அங்கே போய் திரு இங்கே வெள்ளியங்கிரி மலை போயிட்டு வந்தாருங்க.
ஆ. ம் ம்
அப்படியே மாறினவர் தான். எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி இங்கே வந்து எல்லாத்துக்கும் எல்லா செய் எல்லா வேலையெல்லாம் செய்வார். அது சும்மா இருக்கும்போது ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவார். கோயிலுக்குள்ளே எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார்.
ம் ம் ம்.
இப்போ வந்து அப்படி இருக்குதுங்க.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரிங்க.
என்ன நண்பா, அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் இருக்கிற அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன்புதூரில் இருக்கிற அழுக்கு சுவாமிகள் திருக்கோயிலுக்கு முன்னாடி தான் இவங்க தான் இருக்கிறாரு. நீங்கள் இவர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நிறையா சொல்லியிருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்தில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பவித்ரன். நன்றி, வணக்கம்.